அதனால நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த துனியா என்பது வாழ்க்கையில். பெருமானார் இதைத்தான் சொன்னார் உமர் பின் கத்தாப். எல்லாருக்கும் தெரியும். வந்து கேட்டார், யார் ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சாய்ந்து கொண்டிருந்தார்கள். ஈச்சமர கயிறால் போடப்பட்ட கட்டில். எழுந்த உடனே கன்னத்தில் எல்லாம் மேலெல்லாம் அச்சு. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு கவலையாச்சு. அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், மூமின்களுக்கு தன்னுடைய உயிரை விட நபி மேலானவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலில அந்த அச்சுகள் தெரிகிற நேரம் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள் அன்பாக, யா ரசூலல்லாஹ், நீங்க இந்த ஈச்சமர கயிறால கட்டில படுக்கிறீங்க, ஒரு பஞ்சனி மெத்த தச்சு தரட்டுமா யா ரசூலல்லாஹ்? பஞ்சனி மெத்த தச்சு தரட்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், உமர், நான் ஒரு வழிபோக்கன், எனக்கு எதுக்கு உமர்? நான் வாழ வந்தவன் அல்ல, போக வந்தவன். அல்லாஹ்வுடைய தூதருடைய கல்வியில் இருந்த ஒரே வாசகம், நான் எங்க இங்க வாழ வந்தது, நான் போக வந்தவன் உமர், எனக்கு எதுக்குன்னு கேட்டார்கள். வழிபோக்கனுக்கு எதுக்குன்னு கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த துனியா நானும் நீங்களும் நினைக்கிற அளவுக்கு பெரிய ஒன்று அல்ல. பெரிய மாயமாக சொத்துகள் வந்து நிற்கும், செல்வங்கள் வந்து நிற்கும், ஆனால் உங்களால் சிரிக்க முடியாமல் இருக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் கல்புக்கு கொடுக்க வேண்டியது அல்லாஹ். அலா பிதிக்ரில்லா. இன்றைக்கு எத்தனை பேர் அல்லாஹ்வை நினைச்சீங்க? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்க குடும்பத்தில் நடந்த எத்தனை அற்புதங்கள். அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, பெருமானாருக்கு பசிக்குது, கடுமையான பசி. அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டிலிருந்து வெளியே இறங்குறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பாதையில மீட் பண்றாங்க, கேட்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, அபூபக்கர் எங்கப்பா, எங்க போறீங்க? யா ரசூலல்லாஹ், உங்களை பார்க்கணும், சலாம் சொல்லணும்ன்ற ஒரு ஆசை வந்துச்சு, நான் வெளியே வந்துட்டேன் யா ரசூலல்லாஹ். உமர் பின் கத்தாப் அல்லாஹ் ஒன்று சேர்க்கிறான். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அந்த நட்பை ஒன்று சேர்க்கிறான். அவர் பாதையிலே வருகிறார். யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ் கேட்கிறார், உமர் எங்கப்பா, எங்க போறீங்க? அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு பசிக்குது, அதனால் வெளியே வந்தேன். வல்லதி நஃப்ஸி பியதி, எவன் கரத்தில் உன்னுடைய ஆன்மா இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக உமர், எனக்கு பசி, அதனால் தான் நானும் வெளியே வந்தேன். அல்லாஹு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா ரிஸ்கை கொடுக்க போகிறார். போறாங்க ஒரு சஹாபியுடைய வீட்டு கதவை தட்டுறாங்க. அவர் வருகிறார். அவர் எங்க? தோட்டத்தில் ஓடி வருகிறார். கேள்விப்பட்டு, அஹ்லன் வ சஹலன் வ மர்ஹபன் யா ரசூலல்லாஹ், welcome welcome யா ரசூலல்லாஹ், வாங்க. ஓடி வருகிறார். வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதறி போய் ஈச்சப்பழங்கள் எல்லாம் ஈச்சப்பழங்கள் எல்லாம் கலட்டி கலட்டி வைக்கிறார். அதுல செங்காய் இருக்குது, இப்பயும் வைப்பாங்க, பழுத்தது இருக்குது, கொஞ்சம் பச்சைக்கு வாசி. ரசூலுல்லாஹ் ஜோக்குக்கு மாதிரி கேட்கிறாங்க, என்னப்பா இதை வச்சிருக்கிறீங்க, சாப்பிடக்கூடாதுன்றதுக்கா?
அவர் சிரிக்கிறார். யார சொல்லலாம், வெரைட்டியா வச்சிருக்கிறேன், விரும்பின மாதிரி சாப்பிடுங்க, கொஞ்சம் பொறுங்க. யார சொல்லலாம், ஒரு ஆட்டை அறுத்துட்டு வாரம். அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறார். சுபஹானல்லாஹ், பிரஷர் குக்கர் இல்லை, பிரஸ்டிஜ் இல்லை. அவர் தான் ஆட்டை பிடிக்கணும், அவர் தான் ஆட்டை அறுக்கணும், அவர் தான் தோலை உரிக்கணும், அவர் தான் ஆட்டை வெட்டணும், அவர் தான் ஆட்டை கழுவணும், அவர் தான் ஆட்டை எல்லாம் உப்பு புரி பிடிக்கணும், அவர் தான் ஆட்டை பொறிக்கணும். எவ்வளவு நேரம் போயிருக்கும். ரசூலுல்லாஹ் பசியில் இருக்கிறார்கள். அந்த பசிதான் அந்த பகல் உச்சி வெயிலில் அவரை வெளியே கொண்டு வந்தது. அவ்வளவு பசி. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அங்கே பசி எவ்வளவு நேரமாக இருக்கு. ஈச்சப்பழத்தை சாப்பிட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாங்க. எவ்வளவு நேரம் என்று ஹதீஸில் வரவில்லை, நானாக கற்பனை பண்ணி பார்த்து எவ்வளவு நேரம் அவர் கொண்டாந்து இறைச்சி சட்டியை வைத்தார். பிரியாணி அல்ல, ஃப்ரைட் ரைஸ் அல்ல, வெறும் இறைச்சி. பெருமானார் சாப்பாடை கை வைக்கும் முன்னாடி, யா அபா பக்கர், யா அபூ பக்கரே, லதுஸ்அலுன்ன யௌம இஸின் அனின் நஈம், இந்த நிஅமத்தை பத்தி மறுமையில் அல்லாஹ் கேட்பான் அபூபக்கரே. சுபஹானல்லாஹ், இது அல்லாஹ்வை நினைப்பது. எப்படி சாப்பிட்டாங்க, இவ்வளவு ஒரு நிஅமத், இப்படி ஒரு இறைச்சி, பசியில் இருக்கிற லதுஸ்அலுன்ன யௌம இஸின் அனின் நஈம், அபூபக்கரே அல்லாஹ் மறுமையில் கேட்பான். என்றைக்காவது சோர் தட்டை வச்சிட்டு மகனை பார்த்து, ராஜா அல்லாஹ் நிச்சயமாக இன்றைக்கு எங்களுக்கு தந்த ரிஸ்க மறுமையில கேட்பான். எப்படி சாப்பாடு இன்றைக்கு டேஸ்டா இல்லையா, அல்லாஹ் தந்ததை கேட்பான். என்றைக்காவது உணர்வு வந்ததா? அப்ப எப்படி நிம்மதி வரும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? எதனால் நிம்மதி எதிர்பார்க்கிறீங்க? படத்திலையா, கதையிலையா, நாடகத்திலையா? உமாமா சொல்றாங்க, இதையாவது பார்த்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும். ஏன் வீட்டுல அவ்வளவு தொல்லை, அதனால அவன் போறான் இவன் போறான், கல்யாணம் நடக்குது, கோவில் நடக்குது, இந்த குடும்பத்தை பார்த்து உமாக்கு சந்தோஷம். உமக்கு மறுமை வாழ்க்கை மறந்துட்டு ஏன் அதை பத்தி போதிக்கப்படவில்லை? உண்மையான நிம்மதி உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க. எங்க இருக்குது? குர்ஆன்ல, ஹதீஸ்ல, ஹிதாயத்துல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதை தூக்கி வீசிவிட்டு இந்த உலகத்தில் நீங்கள் நிம்மதி தேடினால் வல்லாஹி சொல்லுகிறேன், உங்களுடைய ஜனாசாவை கொண்டு போய் அடக்குவார்கள், நீங்கள் நிம்மதியாக வாழ மாட்டீங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அலைகள் அடிப்பது போன்ற பிரச்சனைகளை